Hi hello welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம sanam shetty பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக மூடி வச்சிருந்த தன்னுடைய சுயரூபத்தை திறந்து காமிச்சு எல்லாரையுமே கிணறடிச்சிருக்காங்க sanam shetty அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லணும். பிஃபோர் பிக் பாஸ், அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்துட்டு இவங்க உச்சக்கட்ட கவர்ச்சியில் தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு கவர்ச்சி நடிகை மாதிரி தான். ஆனால் after Bigg Boss Bigg Boss வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து மூடிக்கிட்டு சமத்து நடிகையாக இருந்தாங்க. ஆனால் ரொம்ப நாள் இந்த சமத்துத்தனம் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகாது. அதனால தான் வந்துட்டு மறுபடியும் வெளியே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறமா இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகளும் நிறைய வந்துட்டு சினிமா வாய்ப்புகள் வரலனாலும் சீரியல் வாய்ப்பாவது வரும், இல்லைனா வேற ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. இது அப்படியே நீண்டுக்கிட்டே போச்சு. கிட்டத்தட்ட நாலாவது பிக் பாஸ் வீட்டில் போயிட்டு வந்தவங்க அஞ்சு ஆறு ஏழு முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட இவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே வரல. ஐயே இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா, நம்மளோட கேரக்டருக்கும் நம்மளுடைய உடலுக்கும் இது சுத்தமாக செட் ஆகாது, மறுபடியும் வந்து நம்மளுடைய சுயரூபத்தை காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திறந்து குலுங்க குலுங்க எல்லாரையுமே திணறடிச்சிருக்காங்க நம்மளுடைய sanam shetty. சமீபத்தில் இவங்க வெளியிட்டிருக்க புகைப்படம் வந்துட்டு தமிழ் சினிமாவையே ஒரு உழுக்கு உலுக்கிருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லணும். ஸோ கன்ஃபார்மாக வந்துட்டு இதுக்கப்புறமா sanam shetty Tamil சினிமாவில் கவர்ச்சிக்காகவே பல படங்களில் பயன்படுத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உச்சக்கட்ட கவர்ச்சியாக இருக்கு. மேடம் இதைத்தான் மேடம் உங்ககிட்ட எதிர்பார்த்தோம், இப்படி ஒரு கம்பேக் தான் நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ரசிகர்களுமே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு சந்தோஷமாயிட்டாங்களாம். ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு sanam shetty அடிக்கடிக்கு நம்மளை இந்த மாதிரி வந்துட்டு சந்தோஷ கடலில் ஆழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை.